வெண்ணமலை சுப்பிரமணிய சாமி கோயிலுடைய நிலத்துல மக்கள் ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டியிருக்காங்கன்னு சொல்லி வீட்டுக்கு சீலே வைக்கிறாங்க அப்படின்றாங்க.
507 ஏக்கர் நிலங்கள் அந்த கிராமத்தை சுற்றிலும் இருக்கிறதா சொல்றாங்க. எங்கெல்லாம் இந்த கோயில்கள் சார்ந்த இடங்கள் இருக்குதோ அங்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்குது. இந்து சமய அறநிலையத்துறைக்கும் அல்லது கோயில் நிர்வாகத்துக்கும் மக்களுக்குமான பிரச்சனைகள் இந்துனே தான் இருக்குது. இப்போ திடீர்னு இந்த மாதிரி சீல் வச்சுட்டாங்க அப்படின்னும் போது நம்ம பொதுமக்கள் என்ன நினைக்கிறோம், கோயில் நிலத்துல இருந்தது மக்களை வந்து குடியிருக்க வேணாம்னு திடீர்னு சீல் வச்சுட்டாங்களே, இது தவறு இல்லையா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் சட்டம் வந்து அதை அனுமதிக்கல. கரூர் மட்டும் இல்லை, இப்போ 2 நாளுக்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையை சுற்றி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சென்ற ஆண்டு மலையில அங்க வீடு கட்டி இருக்கும்போது ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து போன ஆண்டு வீடு மேல வீழ்ந்து இறந்து போயிட்டாங்க. அப்பவே இதை வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி மலைகள்ல வந்து மலையை குடஞ்சி சரிச்சு அதுல வீடு கட்டக்கூடிய அனுமதி யார் தந்தது, அப்போ மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணின்னு இருந்தாங்க அப்படிலாம் நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அப்போ ஒரு பக்கம் நீங்க அரசு இங்க குடியேறக்கூடாது, இது தவறுன்னு சொன்னா மக்கள் சார்பில் அதை ஒரு 4 கட்சி தூண்டி விட்டுட்டு போராட்டம் பண்றீங்க. இன்னொரு பக்கம் ஆபத்தான முறையில வீடு கட்டி அது இயற்கை பேரிடரால கனமழையில பாறை சரியுது, அப்ப வீந்துச்சா உடனே மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுது அப்படின்ற கேள்வி கேட்கறாங்க. அப்ப இது யார் மீது குற்றம் நம்ம சொல்றது?
இப்போ அறநிலையத்துறையினுடைய வேலையை கோயில் சொத்தை பாதுகாக்கிறதுன்றீங்க. இப்போ சமீபமா காஞ்சிபுரம் வரதராஜர் பெருமாள் கோயில்ல இருந்த தங்கபல்லி காணாம போயிருக்கு அப்படின்றாங்களே சார்.
ராஜராஜ சிலை அல்லது மற்ற சிலைகள் எப்படி வெளிநாடுக்கெல்லாம் போச்சு? இப்ப சமீபத்துல கூட ஒரு 2 நாளுக்கு முன்னாடி மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சார். கோயம்புத்தூர்ல வந்து பிரதமர் மோடி பேசினாரு, கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்தாரு, ஆனால் பீகார்லயே எங்கேயோ இருக்கிற ஒரு ராஜராஜனுடைய சிலையை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டேன்றாரு அப்படின்லாம் சொன்னாரு. சரி, அந்த ராஜராஜனுடைய சிலை பீகாருக்கு எப்படி போச்சு? எப்படி போச்சு? தானா நடந்து போயிருக்குமா? இல்லை இங்க இருக்கிற சிலை அமெரிக்கா போயிருக்குது. பல நாடுகள்ல நம்ம பாக்குறோம் சிலையை கடத்தி இருக்கிறாங்க, தமிழருடைய சிலைகள் வந்து அங்க இருக்குது, அமெரிக்கால இருக்குது, கனடால இருக்குதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி போச்சு? யாருக்கு தெரியாம போச்சா? தவறுகள் நடக்குது, நிச்சயமா தவறுகள் நடக்குது. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து காஞ்சிபுரத்துல அந்த வரதராஜ பெருமாள் கோயில்ல மேல விதானத்துல ஒரு தங்க பல்லி இருக்கும். அந்த பள்ளியை நீங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஆந்திரால இருந்து இப்ப எப்படி நீங்க திருவண்ணாமலையில ஆந்திராவுடைய மக்கள் படையெடுப்பு நடக்குதோ அது மாதிரி நான் காஞ்சிபுரத்துல இருக்கும்போது நானே கண் கூட பார்த்துருக்கிறேன். ஒருவேளை தங்கப்பள்ளிக்கு உயிர் வந்து பறந்து போயிடுச்சா நடந்து போயிடுச்சா அப்படின்னு நமக்கு தெரியல. இப்ப இதெல்லாம் அந்த கோயில் நிர்வாகம் தான் பதில் சொல்லணும்.
இப்போ நீங்கள் அறநிலையத்துறையிலேயே ஒரு துணை ஆணையரும் லஞ்சம் வாங்கின புகாரில் இருக்காங்களே.
அந்த அம்மா எதுக்கு லஞ்சம் வாங்கினாங்க? அந்த கோயிலுக்கு சொந்தமான நிலத்துல நான் பட்டா கொடுக்குறேன் அப்படின்னு யாருக்கோ வந்து தவறுதலா சொல்லி அந்த மாதிரி லஞ்சம் வாங்கியிருக்குது. நீங்க ஒரு அமைச்சரே நினைச்சா கூட அல்லது முதலமைச்சரே நினைச்சா கூட ஒரு கோயிலுடைய சொத்தை இன்னொருத்தருக்கு பட்டா கொடுக்க முடியாது, இந்து சமய அறநிலையத்துறையினுடைய சட்டம் அதை அனுமதிக்கல அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒருவேளை அப்படி யாராவது தந்தால் நீங்க அதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா அதை வந்து நீதிமன்றம் ரத்து தான் செய்யும், அந்த பட்டா செல்லாதுன்னு சொல்லும். அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு ஏன் இந்த வேலையை செய்யறாங்க அப்படின்னா,
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 8754449299.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai.org.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு முனைவர் அமல்ராஜ் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபமாக கரூர்னாலே ஒரு பரபரப்பு அப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ தான் விஜயுடைய மாநாடு அந்த பரபரப்பு முடிகிற டைமில் பார்த்தா இப்போ வெண்ணமலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலுடைய நிலத்துல மக்கள் ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டியிருக்காங்கன்னு சொல்லி வீட்டுக்கு சீலே வைக்கிறாங்க அப்படின்றாங்க.
அதாவது கரூர்ல நீங்க சொல்ற மாதிரி அந்த வெண்ணெய்மலை பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு சொந்தமாக வந்து ஒரு 507 ஏக்கர் நிலங்கள் அந்த கிராமத்தை சுற்றிலும் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த பகுதியில் தான் மக்கள் வந்து வீடு கட்டி வசிப்பதாகவும் இப்போ அந்த வீடுகளை எல்லாம் அப்புறப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க இந்து அறநிலைத்துறை சார்பில். அதுக்கு அந்த மக்கள் வந்து நாங்கள் காலகாலம் இங்கே வசிக்கிறோம் அப்படிலாம் முடியாதுன்னு சொன்னதுனாலையும் அதை தாண்டி ஒரு வீட்டுக்கு வந்து சீல் வச்சதுனால அங்கே பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் போராடி இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக எல்லா செய்தித்தாள்லையும் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, காங்கிரஸை சார்ந்த ஜோதிமணி அவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்தார்கள் அப்படின்லாம் வந்து செய்தித்தாள்களில் வந்தது. இதில் முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இந்து அறநிலைத்துறை, இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்னு இப்போ தமிழ்நாடு அரசில் ஒரு துறை இருக்குது. இந்த இந்து சமய அறநிலையத்துறை அதோடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னால், இந்து சமயம் சார்ந்த கோயில்களை நிர்வாகம் செய்வது, அப்புறம் அந்த இந்து சமயம் சார்ந்த கோயில்களுக்கு மன்னர்கள் காலத்தில் எழுதி வைக்கப்பட்ட அல்லது கொடையாக அளிக்கப்பட்ட அந்த நிலங்களை எல்லாம் வந்து பாதுகாப்பது அப்புறம் பிற செயல்பாடுகள் செய்யறது, இதுதான் அந்த துறையினுடைய வேலை. அதுக்கு தான் ஒவ்வொரு முறையும் நீங்கள் தெரியும், அதுக்கு தனியே ஒரு அமைச்சரை வந்து நியமிக்கிறாங்க. இப்போ மாண்புமிகு சேகர்பாபு அவர்கள் அந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார். இப்போ இந்து சமய அறநிலையத்துறையினுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னால், கோயில்களை நிர்வாகம் செய்வது, கோயில்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பது, கோயிலுக்கு வரக்கூடிய வருமானங்களை நிர்வாகம் செய்வது, இதுதான் முதன்மையான நோக்கம். அப்போ மன்னர்கள் காலத்தில் இந்த மாதிரி நீங்க கரூர் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான கோயில்களுக்கு பல ஆயிரம் ஏக்கர் கணக்கில் வந்து அந்த காலத்தில் அரசர்கள் நிலங்களை வந்து கோயிலுக்கு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஏன் காரணம் அப்படின்னு நான் பின்னாடி சொல்றேன். இப்போ இந்த கோயில்களில் மக்கள் வந்து இடையில வந்து குடிபெயர்ந்து அந்த கோயில் இடங்கள்ல குடியேறி இருப்பாங்க, அல்லது பூர்வீகமாக கூட அந்த ஊர்ல இருந்து அந்த நிலங்கள்ல வீடு கட்டி வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் இப்ப இந்து சமய அறநிலைத்துறை என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இந்து சமயத்திற்கு உட்பட்ட ஒரு கோயிலுக்கான நிலம் எந்த காலத்திலயும் அது கோயிலுக்கு தான் உரிமை. அது வந்து மற்ற யாருக்கும் அதுல நீங்க வீடு கட்டியோ அல்லது பட்டாவோ எதுவுமே வாங்க முடியாது. இதுதான் இந்து சமய அறநிலைத்துறை சொல்றது. இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா இந்து சமய அறநிலைத்துறையினுடைய சட்டம் அதை தான் சொல்லுதுன்றாங்க. இப்போ உதாரணமா இந்து சமய அறநிலைத்துறை, ஆங்கிலத்துல இந்த HRNC அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த இந்து சமய அறநிலைத்துறையுடைய சட்டம் 356, 444, 298, இந்த இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அந்த ஜிஓ, இது அந்த சட்டத்தின்படி இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயில்களுக்கு சொந்தமான இடத்தில் தனிநபர் யாரும் வீடு கட்டி குடியேறுவது சட்ட ரீதியான தவறு. அது வந்து எந்த காலத்திலையும் முதலமைச்சரே நினைத்தால் கூட அந்த சொத்துக்களை ஒரு தனிநபருக்கு வழங்குவதற்கு முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இப்படி ஒரு பக்கம் சட்டம் இதை சொல்லுது. இப்ப மக்கள் வந்து கோயில் நிலம் அப்படின்னு தெரிஞ்சே சில பேர் வீடு கட்டின்னு வாழ்வாங்க. என்ன செய்ய போறாங்க, மக்களுக்கு ஒரு மெத்தனம் இருக்குது இல்ல, அரசாங்கம் என்ன செய்ய போகுது, ஒரு நாளைக்கு மொத்த பேருமா சேர்ந்து போராடினா நமக்கு பட்டா கொடுத்துரும் அப்படின்ற ஒரு மெத்தன போக்கு. அல்லது சில பேர் வந்து தெரியாதனமா யாருக்கிட்டயோ இருந்து கோயில் சொத்தை இவங்க தெரியாம, கோயில் சொத்துன்னு தெரியாம வாங்கிக்குவாங்க. அது ஆனா சட்ட ரீதியா ரிஜிஸ்டர் ஆகாது, சட்ட ரீதியாக பத்திரப்பதிவு நடக்காது. இப்போ உங்ககிட்ட ஒரு இடம் இருக்கும், நீங்க அதுல வந்து கோயில் நிலத்துல இருப்பீங்க. அந்த இடத்த இன்னொரு நபருக்கு விற்கும் போது பத்திரம் மட்டும்தான் எழுதுவாங்க. ஒரு 50 ரூபா 100 ரூபா பத்திரத்துல இந்த இடத்த வந்து நான் இன்னாருக்கு இந்த விலைக்கு வித்துட்டேன் அப்படின்னு எழுதி கொடுப்பாங்களே தவிர, அந்த பத்திரத்தை பதிவு அலுவலகத்துக்கு கொண்டு போய் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கொண்டு போய் பதிவு பண்ண முடியாது.
ஏன்னா ரிஜிஸ்டர்ட் ஆஃபீஸில் அதை பண்ண மாட்டாங்க, கோயில் சொத்து அப்படின்றதுனால அதை பண்ண மாட்டாங்க. இப்போ இப்படியான விஷயங்கள் இருக்குது. சில இடங்கள்ல கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா வாய்மொழியாவே இருக்கும். நீங்க ஒரு இடத்துல வந்து ஒரு வீடு கட்டியோ இல்லை கொட்டா போட்டுனோ இருப்பீங்க. அதை திடீர்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு குடும்ப கஷ்டம் ஏதோ ஒன்று வரும்போது இன்னொரு நபருக்கு வாய் மூலமாகவே சொல்லிட்டு இந்த இடம் இந்த தம்பா நீ வீடு கட்டினரே எனக்கு இவ்வளோ காசு கொடுன்னு வாங்கின்னு விட்டுட்டு போயிடுவாங்க. இது மாதிரியான பிரச்சனைகளும் இருக்குது. ஆனால் எது எப்படியா இருந்தாலும் ஒரு கோயிலுக்கு சொந்தமான அல்லது இந்து சமய அறநிலை துறைக்கு சொந்தமான இடத்துல பொதுமக்கள் அல்லது வேறு யாரும் குடியேறி பட்டா வாங்க முடியாது. அது பட்டா தர்றதுக்கு அரசாங்கத்தில் இடமும் இல்லை. அது வந்து சட்ட ரீதியான தவறு, அது வந்து தர முடியாது. அப்படி தராத பட்சத்தில் மக்களை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்த தான் சொல்லுவாங்க. இப்போ கரூர்ல நடந்திருக்கிற சம்பவம் கரூர்ல மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இந்த மாதிரியான கோயில்கள் சார்ந்த இடங்கள் இருக்குது. இப்போ கரூரோ, நீங்க காஞ்சிபுரம், எங்களுடைய ஊர் படை வீடுன்னு சொல்லி திருவண்ணாமலை மாவட்டத்தில், அதுல அங்க உங்களுக்கு தெரியும் புகழ்பெற்ற படவேட்டம்மன் அப்படின்னு சொல்ற அம்மனுடைய திருக்கோயில். அதை சுத்தி பல குடியிருப்புகள் இருக்குது. அங்க இன்னமும் இந்த பிரச்சனைகள் இருக்குது. எங்கெல்லாம் இந்த கோயில்கள் சார்ந்த இடங்கள் இருக்குதோ அங்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்குது. இந்து சமய அறநிலையத்துறைக்கும் அல்லது கோயில் நிர்வாகத்துக்கும் மக்களுக்குமான பிரச்சனைகள் இருந்துனே தான் இருக்குது. இப்போ திடீர்னு இந்த மாதிரி சீல் வச்சுட்டாங்க அப்படின்னும் போது நம்ம பொதுமக்கள் என்ன நினைக்கிறோம், கோயில் இடத்துல இருந்தது மக்களை வந்து குடியிருக்க வேணாம்னு திடீர்னு சீல் வச்சுட்டாங்களே, இது தவறு இல்லையா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் சட்டம் வந்து அதை அனுமதிக்கல. இப்போ இது தெரிஞ்சு ஏன் வந்து இந்த மாதிரியான அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல் கட்சிகள் போராடுது? இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி போராடி இருக்குது, காங்கிரஸ் போராடுது, நாம் தமிழர் போராடுது அப்படின்னா அவர்களுக்கு இதுல வந்து ஒரு அரசியல் செய்யணும். ஏன்னா அரசியல் கட்சி அப்படின்னாலே மக்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏதாவது நாலு விஷயத்துக்கு போய் குரல் கொடுத்து அது இருக்கிறத சின்னதை பெருசாக்குறதோ அல்லது பெரியதை சின்னதாக்குறதோ எதையாவது பண்ணாதான் நீங்க தேர்தல் சமயத்துல மக்கள் உங்களுக்கு வாக்களிப்பாங்க. இப்ப இதெல்லாம் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தெரியாதா அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு தெரியும். சட்டம் வந்து இதை அனுமதிக்கல, சட்டம் இந்த மாதிரி இருக்குது, இது ஒரு காலத்திலயும் மக்களுக்கு பதிவுலாம் செய்ய முடியாதுன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனாலும் ஓட்டுக்காக தேர்தலுக்காக இந்த மாதிரியான வேலைகளை வந்து தொடர்ந்து செய்வாங்க. இப்போ அறநிலைத்துறை அல்லது கோயில் நிர்வாகம் என்ன சொல்லும் அப்படின்னு சொன்னால், சரி நீங்க வந்து இத்தனை ஆண்டு காலம் அந்த கோயில் நிலத்துல நாங்க குடியிருந்துட்டோம், எங்களுக்கு வேற எங்கேயும் வீடு இல்லை, திடீர்னு போக சொன்னா நாங்க எங்க போவோம் அப்படின்னு மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு குறைந்த வாடகையை நிர்ணயம் பண்ணுவாங்க. அந்த கோயில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட அந்த கோயில் நிர்வாகத்தின் மூலமாக நீங்க வீடு குடியிருக்கிற வீடு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, எத்தனை சதுரடி இருக்குது, அதனுடைய கவர்மெண்ட் வேல்யூ என்ன, அதே சதுரடிக்கு பிற இடங்கள்ல எவ்வளோ வாடகை வாங்குறாங்க, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து ஒரு குறைவான வாடகையை அவங்க வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. அந்த வாடகையை நீங்க கோயிலுக்கு செலுத்திட்டு நீங்க எவ்வளோ நாள் வேணா இருந்துக்கலாம். இது வந்து அந்த கோயில் நிர்வாகமும் அல்லது இந்து சமய அறநிலையத்துறையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் HRNCயினுடைய அலுவலகம் இருக்குது. அதன் கீழே தான் எல்லா கோயில்களும் நிர்வாகம் பண்றாங்க. அந்த அதிகாரிகள் எடுக்கிற முடிவு, அதுக்கு கட்டுப்பட்டு தான் நீங்க மக்கள் வந்து நிரந்தரமா அங்க வசிக்கலாம். இப்ப இங்க என்ன பிரச்சனைனா, சில இடங்கள்ல மக்கள் வாடகையே தரமாட்டாங்க. நான் எதுக்கு உங்களுக்கு வாடகை தரணும், தர முடியாது அப்படின்னு கோயில் நிர்வாகத்துக்கு இவங்களுக்குமான பிரச்சனை முரண் அப்படின்றது மோதல் போக்குல முடியும். இப்போ உதாரணமா அந்த மாதிரி இருக்கிற வீடுகளுக்கான மின் இணைப்பு கூட அந்த கோயில் பெயர்ல தான் இருக்கும். வீடு இருக்கிற குடியிருக்கிற அவர்கள் பேர்ல இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு வீடும் சொந்தம் இல்லை, அப்ப மின் இணைப்பு எப்படி கொடுப்பாங்க? அதனால அந்த மின் இணைப்பு கூட கோயில் பேர்ல தான் இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து Tamil Nadu முழுக்கவே இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம சட்டத்தின்படி பார்க்க போனோம்னா சட்ட ரீதியாக தான் நம்ம எது ஒன்றையும் பேசி ஆகணும். அதனால இந்து சமய அறநிலைத்துறைக்குத்தான் கோயிலுக்கு சொந்தமான இடங்கள் சொந்தம். அந்த கோயில் நிலங்களில் வீடு கட்டுவது தவறு. அவ்வாறு தவறு செஞ்சுட்டு எனக்கு பட்டா கொடுங்க, இல்லை எங்களுக்கு வந்து சீல் வைக்கிறாங்க அப்படின்றது தவறான செயல்தான். அதனால இந்த கட்சிகள் எல்லாம் இதை வந்து வாக்குக்காக தான் மக்களை இப்படி தூண்டிட்டு உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம். சில கட்சிகள் பார்க்க போனீங்கன்னா வாக்குறுதியெல்லாம் தருவாங்க, நாங்கள் அடுத்த தேர்தலில் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு வந்து பட்டா கொடுத்துருவோம் அப்படின்னு. ஒரு காலமும் பட்டாலாம் தர முடியாது. அப்படி இதுவரை எந்த கட்சியும் பட்டாலாம் தந்ததில்லை. நீங்க பிற இடங்களை தரலாம். ஒரு ஊராட்சியில் இருக்கிற அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலங்கள், நத்தம், இந்த மாதிரியான இப்போ அது கூட நிறைய காலத்துக்கு தகுந்த மாதிரி சட்டங்கள் புதிது புதிதாக வருது. நீதிமன்றம் நிறைய இடங்கள்ல கண்டனம் தெரிவிக்குது. அதுக்கு முன்னாடி எல்லாம் நீர்நிலைகளை ஒட்டி நிறைய இடங்கள்ல குடியேறி இருந்தாங்க. இப்ப என்ன சொல்றாங்க நீதிமன்றம், நீர்நிலைகளில் ஓரமாக நீர்நிலையை ஆக்கிரமிச்சு யாரு எது செய்தாலும் வீடு கட்டியிருந்தாலோ அல்லது ஆக்கிரமித்தாலும் உடனடியாக எடுங்க. ஏன்னா இப்ப மழை பெய்யும் போது தண்ணீர் தேங்குது, தண்ணீர் வந்து எங்க போறதுன்னு தெரியல. ஏரி குளம் எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சாச்சுன்னா அது எங்க போவோம்? குடியிருந்த வீடுகளுக்குள்ள போகுது. அப்ப என்ன காரணம்? நீர்நிலை இல்லை. நீர்நிலை எங்கடா போச்சுன்னா நீர்நிலையில் தான் வீடு இருக்குது. இப்போ இந்த சிக்கல்கள்லாம் நவீன உலகம் நிறைய பிரச்சனைகளை சந்திக்குது. அந்த மாதிரி தான் இந்த பிரச்சனையும். அதனால புதிது புதிதான சட்டங்கள் வருது. ஆகையினால் வந்து அதுக்கு ஏற்ப அரசு வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. கரூர் மட்டும் இல்லை, இப்போ 2 நாளுக்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையை சுற்றி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சென்ற ஆண்டு மலையில அங்க வீடு கட்டி இருக்கும்போது ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து போன ஆண்டு வீடு மேல வீழ்ந்து இறந்து போயிட்டாங்க.
அப்பவே இதை வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி மலைகள்ல வந்து மலையை குடைஞ்சி சரிச்சு அதில் வீடு கட்டக்கூடிய அனுமதி யார் தந்தது, அப்போ மாவட்ட நிர்வாகம் அது என்ன பண்ணின்னு இருந்தாங்க அப்படிலாம் நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அப்போ ஒரு பக்கம் நீங்க அரசு இங்க குடியேறக்கூடாது, இது தவறுன்னு சொன்னா மக்கள் சார்பில் அதை ஒரு 4 கட்சி தூண்டி விட்டுட்டு போராட்டம் பண்றீங்க. இன்னொரு பக்கம் ஆபத்தான முறையில வீடு கட்டி அது இயற்கை பேரிடரால கனமழையில பாறை சரியுது, அப்ப விந்துச்சா உடனே மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுது அப்படின்ற கேள்வி கேட்கறாங்க. அப்ப இது யார் மீது குற்றம் நம்ம சொல்றது? அதனால சில விடயங்கள்ல அரசினுடைய சட்டம் என்ன சொல்லுது அதை வந்து மக்கள் கடைபிடிச்சு தான் ஆகணும். இது கோயில் சார்ந்த சொத்துக்கள் கோயிலுக்கு தான் சொந்தம். அது ஏறத்தாழ அரசர்கள் காலத்துல நீங்க 1000 ஆண்டுக்கு முன்னாடி இருந்து அரசர்கள் ஒவ்வொரு கோயிலுக்கும் பல ஆயிரக்கணக்கான நிலங்களை வந்து தானமா தந்திருக்கிறாங்க. அதெல்லாம் ஏன் தந்தாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அதை பின்னாடி குறிப்பிடுறேன்னு சொன்னது, அந்த காலத்துல நீங்க கோயிலை மையமிட்டு தான் ஒரு சமுதாயமே நடந்திருக்குது. கோயில் தான் மையம், கோயில் தான் அரசன் வீற்றிருக்கிற இடம். அதனால தான் சொல்லுவாங்க கோ இல் அப்படின்னாவே கோ என்பதற்கு தமிழ்ல அரசன்னு பொருள், இல் என்பது இருத்தல்னு பொருள். அப்ப அரசன் வீற்றிருந்த அரண்மனைக்கு ஒரு காலத்தில் கோயில் என்று பெயர். பின்னாளில் அந்த அரசன் இருந்த இடத்தில் தெய்வங்களை வைத்தார்கள், தெய்வம் இருக்கிற இடம் கோயிலானது அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைக்கு அரசர்கள் காலத்துல கோயில்கள்ல தான் எல்லா வருவாய் கணக்குகள், சமுதாயத்தினுடைய எல்லா செயல்பாடுகளும் கோயில்ல தான் நடந்திருக்குது. அதனால அந்த கோயில் அப்படின்றது அன்னைக்கு அரண்மனை மாதிரி மிக முக்கியமான இடம். இப்ப அந்த இடத்திலிருந்து தான் வருவாய் வசூலிக்கிறது, மன்னர் வந்து கொடை தர்றது, திருவிழாக்கள் நடத்துறதுக்கு மானியம் தர்றது, பிராமணர்களுக்கு பிரம்மதேயமா நிலம் கொடுக்கறது, அல்லது கோயில் சார்ந்த பிற குடிகளுக்கு, தொழில் குடிகளுக்கு, இப்ப கோயில்ல விளக்கேற்றணும் அப்படின்னா அந்த தொழில் செய்யற குடிகளுக்கு, இந்த மாதிரியான குடிகளுக்கு எல்லாம் நிலங்களை தானமாக தருவது, இதெல்லாம் அந்த கோயிலிருந்து வரக்கூடிய வருமானங்களை எடுத்து தான் கோயில் நிர்வாகம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால அன்னைக்கு ஒரு சிறந்த நிர்வாகமா அவங்க வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மன்னராட்சி இல்லை, நாம வந்து மக்களாட்சி முறையில இருக்கிறோம். அதனால கோயில் சொத்துக்கள் பாதுகாக்கப்படணும் அப்படின்றது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒண்ணுதான். இப்போ கோயில் சொத்துக்கள் பாதுகாக்கப்படணும்னா கோயில் சொத்துக்களை ஆக்கிரமிப்பு இருந்தால் அதை தடுக்க தான் செய்வாங்க. இப்போ அந்த இடங்கள்ல அரசு சார்பில் வேணா அந்த கோயிலுக்காக நீங்க ஒரு கோயில் நிர்வாகத்தின் சார்பில் ஒரு கல்லூரி நடத்தலாம். நிறைய இடங்கள்ல அப்படிலாம் கோயிலுக்கான கல்லூரிலாம் நடக்குது. ஒரு கல்லூரி அவங்க விருப்பப்பட்டால் அந்த கோயில் நிர்வாகம் இந்து சமய அறநிலையத்துறை விருப்பப்பட்டால் கல்லூரி நடத்துவாங்க. அல்லது பிற அலுவலகங்கள், இப்போ ஒரு திருமண மண்டபம் கட்டி குறைஞ்ச வாடகையில திருமண மண்டபம் கட்டுவாங்க, அல்லது ஒரு அன்னதான கூடம் கட்டுவாங்க. இந்த செயல்பாடுகள் எல்லாமே அந்த துறையின் மூலமாக நடக்கணும். அதுக்கு தேவை அப்படின்னா அவங்க நிலங்களை வந்து கைப்பற்றுவாங்க, குடியிருக்கிற வீடு அப்புறப்படுத்துவாங்க.
இப்போ அறநிலையத்துறையினுடைய வேலையை கோயில் சொத்தை பாதுகாக்கிறதுன்றீங்க. இப்போ சமீபமாக காஞ்சிபுரம் வரதராஜர் பெருமாள் கோயிலில் இருந்த தங்கபல்லி காணாமல் போயிருக்கு அப்படின்றாங்களே சார்.
நிறைய இடங்கள்ல நீங்க சொல்ற மாதிரி நாம சட்டத்திற்கு உட்பட்டு இதை பேசுறோம். கோயில் சொத்துக்களை வந்து இந்து சமய அறநிலையத்துறை பாதுகாக்கணும். கோயில் சொத்துக்களை மட்டும் இல்லை, நாம சொன்ன மாதிரி கோயில் இருக்கிற விக்கிரகங்கள், விக்கிரகம்னு சொல்ற அந்த சிலைகள், ஐம்பொன்னாலான சிலைகள் இருக்கும் இல்லையா, அல்லது விலை மதிப்பற்ற ஆபரணங்கள் எல்லா கோயில்கள்லையும் இருக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்முடைய தமிழ் சமுதாயத்தை பொறுத்தவரை கோயில்கள் தான் செல்வங்களை பாதுகாக்கிற இடமா அன்றைக்கு அரசர்கள் காலத்துல இருந்தது. அந்த கோயில்கள்ல தான் எல்லாமே விலை மதிப்பற்ற பொருள்கள் எல்லாம் இருந்தது. நீங்க 14ஆம் நூற்றாண்டுல எல்லாம் முஸ்லிம்களுடைய படையெடுப்பு நடக்கும்போது கோயில்கள் இருந்த சிலைகள் எல்லாம் பூமிக்கு அடியில தோண்டி புதைச்ச வரலாறுலாம் நமக்கு இருக்குது. அப்போ இப்படியான சொத்துக்களையும் பாதுகாக்க வேண்டியது இந்து சமய அறநிலைத்துறை தான், அந்த கோயில் நிர்வாகம் தான். அதனால கோயில்ல வந்து தவறே நடக்கல அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. கட்டாயமா கோயில்கள்ல தவறுகள் நடக்குது பல. இப்ப இங்கிருந்த ராஜராஜ சிலை அல்லது மற்ற சிலைகள் எப்படி வெளிநாடுகள்லாம் போச்சு? இப்ப சமீபத்துல கூட ஒரு 2 நாளுக்கு முன்னாடி மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சார். கோயம்புத்தூர்ல வந்து பிரதமர் மோடி பேசினாரு, கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்தாரு, ஆனால் பீகார்லயே எங்கேயோ இருக்கிற ஒரு ராஜராஜனுடைய சிலையை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டேன்றாரு அப்படின்லாம் சொன்னாரு. சரி, அந்த ராஜராஜனுடைய சிலை பீகாருக்கு எப்படி போச்சு? எப்படி போச்சு? தானா நடந்து போயிருக்குமா? இல்ல இங்க இருக்கிற சிலை அமெரிக்கா போயிருக்குது. பல நாடுகள்ல நம்ம பாக்குறோம் சிலையை கடத்தி இருக்கிறாங்க, தமிழருடைய சிலைகள் வந்து அங்க இருக்குது, அமெரிக்கால இருக்குது, கனடால இருக்குதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி போச்சு? யாருக்கு தெரியாம போச்சா? தவறுகள் நடக்குது, நிச்சயமா தவறுகள் நடக்குது. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து காஞ்சிபுரத்துல அந்த வரதராஜ பெருமாள் கோயில்ல மேல விதானத்துல ஒரு தங்க பல்லி இருக்கும். அந்த பள்ளியை நீங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஆந்திரால இருந்து இப்ப எப்படி நீங்க திருவண்ணாமலையில ஆந்திராவுடைய மக்கள் படையெடுப்பு நடக்குதோ அது மாதிரி நான் காஞ்சிபுரத்துல இருக்கும்போது நானே கண் கூட பார்த்துருக்கிறேன். அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அவ்வளோ பேரும் தெலுங்கு மக்கள் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து என்னன்னா அந்த தங்க பள்ளியை தொட்டு தலையில இது பண்ணீங்கன்னா அந்த தோஷம், அதாவது பள்ளி மனிதர்கள் மேல தலை மேல விழுந்தாலாம் மரணம்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தோஷம் நீங்கும் அப்படின்னு அவங்க நம்பிக்கை, அவங்க நம்புறாங்க. வந்து அதுக்கு வரிசை கணக்கில் நின்று அந்த போய் போய் அந்த தங்கப்பள்ளியை தொட்டு தொட்டு தலையில வச்சுக்கிறது, இப்படியான முறை இருந்தது. நானும் அந்த தங்கப்பள்ளியில பார்த்துருக்கிறேன் காஞ்சிபுரத்துல இருக்கும்போது. இப்ப அந்த தங்கப்பள்ளி தான் காணோம் அப்படின்றாங்க. ஒருவேளை தங்கப்பள்ளிக்கு உயிர் வந்து பறந்து போயிடுச்சா நடந்து போயிடுச்சா அப்படின்னு நமக்கு தெரியல. இப்ப இதெல்லாம் அந்த கோயில் நிர்வாகம் தான் பதில் சொல்லணும், கட்டாயமா பதில் சொல்லணும். இந்து சமய அறநிலையத்துறை அது உரிய விசாரணை செய்யணும், நீதிமன்றமும் அதில் தலையிடணும். இவர்கள் தான் சொல்லணும் அது எங்க போச்சு. இல்ல சில பேர் என்ன சொல்றாங்க, அது திருடு போல அங்கே தான் இருக்குது அப்படின்றாங்க. சில மக்கள் என்ன சொல்றாங்க, இதெல்லாம் சும்மா அந்த உண்மையா இருந்த தங்கபல்லி இல்லை, இவங்க இப்ப வேற எதையோ ஒண்ணுத்து கொண்டு வந்து வச்சுட்டு இதுதான் அதுன்னு சொல்றாங்க. அந்த வேலையும் நடக்கும், அந்த வேலையும் நடக்கும். சில நேரங்கள்ல நம்ம பாக்குறோம் இல்லையா, ஒரு உண்மை மாதிரியே ஒரு போலியை கொண்டு வந்து அந்த இடத்துல வச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து அங்க இருக்கிற கோயில் நிர்வாகத்துக்கோ அல்லது கோயிலுக்குள்ள பணி செய்யற பணியாளர்களுக்கோ தெரியாம நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்து அறநிலைத்துறை அப்படின்றது ஏதோ எந்த தவறுமே நடக்காத துறை, அது ரொம்ப புனிதமானது. கமலஹாசன் சொல்ற மாதிரி புனிதமானது புனிதமான அப்படிலாம் இல்லை. எல்லா இடத்துலயும் மனிதர்கள் இருக்கிறாங்க. இந்த மனிதர்கள் எல்லா இடத்துலையும் தவறு செய்யறவன் தான். மனிதன் என்பவனே தவறு செய்பவன் தான். அதனால யாரும் இங்க நான் வந்து ரொம்ப உத்தம சார், நான் இன்னொரு காந்தி சார்லாம் சொல்ல முடியாது. அதனால தவறுகள் நிச்சயமா நடக்குது இந்து சமய அறநிலைத்துறையில. இதை விட இன்னும் பல்வேறு விதமான தவறுகள்லாம் நடக்குது. அதை வந்து அந்த சமய அறநிலைத்துறையினுடைய அமைச்சரும் அரசு அதிகாரிகளும் தான் தவறை வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ நீங்கள் அறநிலையத்துறையிலேயே ஒரு துணை ஆணையரும் லஞ்சம் வாங்கின புகாரில் இருக்காங்களே.
அந்த மாதிரி எதுக்கு லஞ்சம் வாங்கினாங்க? அந்த கோயிலுக்கு சொந்தமான நிலத்துல நான் பட்டா கொடுக்குறேன் அப்படின்னு யாருக்கோ வந்து தவறுதலா சொல்லி அந்த மாதிரி லஞ்சம் வாங்கியிருக்குது. இதுவும் தவறு தான். நான் அதான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். நீங்க ஒரு அமைச்சரே நினைச்சா கூட அல்லது முதலமைச்சரே நினைச்சா கூட ஒரு கோயிலுடைய சொத்தை இன்னொருத்தருக்கு பட்டா கொடுக்க முடியாது. இந்து சமய அறநிலையத்துறையினுடைய சட்டம் அதை அனுமதிக்கல அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒருவேளை அப்படி யாராவது தந்தால் நீங்க அதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா அதை வந்து நீதிமன்றம் ரத்து தான் செய்யும், அந்த பட்டா செல்லாதுன்னு சொல்லும். அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு ஏன் இந்த வேலையை செய்யறாங்க அப்படின்னா, நீங்க சொன்னீங்க இல்லைங்களா லஞ்சம் அப்படின்னு ஒரு வார்த்தை, அதுதான். இப்ப அதிகாரிகளுக்கு காசு பணம் ஆடம்பரம், நாமளும் காரு பங்களா அப்படின்னு எத்தனை காலத்துக்கு தாண்டா நாமளும் இன்னும் இப்படியே வாழ முடியும் அப்படின்ற இந்த பெரிய ஆசை என்பது இன்னைக்கு சாதாரண மக்களை விட நீங்க அன்றாட செய்தித்தாளில் இல்லை அவ்வப்போது செய்தித்தாளில் பார்க்குறோம். ஒரு துப்புரவு தூய்மை பணியாளர் எங்கேயாவது இருக்கிற ஒரு குப்பை தொட்டியில ஏதாவது விலை உயர்ந்த நகையோ அல்லது கட்டுக்கட்ட ஏதாவது பணமோ 50 லட்சம் 10 லட்சம் ஏதோ ஒன்று இருந்ததுன்னா அதை கண்டெடுத்து உடனே எடுத்துன்னு போய் காவல்துறையிடம் ஒப்படைத்தார், உடனே காவலர்களும் கூப்பிட்டு அவரை வந்து பாராட்டினார் அப்படின்னு செய்தி பார்க்குறோம். அப்போ ஒரு சாதாரண அன்றாடம் உழைத்து சாப்பிடக்கூடிய எளிய மனிதர்கள் நேர்மையா இருக்கிறாங்க, அவங்க திருடல இல்லையா? அதை எடுத்துன்னு போய் எதுக்கு அங்கே ஒப்படைக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல, நேர்மையா இருக்கிறாங்க சாதாரண தூய்மை பணியாளர்கள். ஆனால் ஒரு அரசு பணியில இருந்துக்கின்னு அங்க லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குற இவர்கள் தான் இந்த வேலையை செய்யறாங்க. நீங்க நல்லா பார்க்கணும். யாராவது வந்து ஒரு நாடோடி சமூகமா மரத்தடியின் கீழே வாழறவங்க அல்லது பிளாட்ஃபாரத்துல வீடே இல்லாம வானமே கூரைன்னு நினைச்சுன்னு வாழறவங்க அல்லது அன்றாட உணவுக்கு கஷ்டப்படுறவங்க பெருசா இந்த மாதிரியான குற்ற செயல்களை செய்யறல நம்ம பார்க்கிறோம். செய்யறவங்கெல்லாம் யாரு அப்படின்னா இந்த மாதிரியான வசதி படைத்தவர்கள், அவங்க தான் இந்த வேலையை செய்யறாங்க.
இதுல இந்த வசதி படைத்தவர்கள் செய்யற தவறை சமூகத்திலேயோ பொதுவெளியிலேயோ சமூக ஊடகங்களோ பெரிதா காட்டுறதே இல்லை நமக்கு. ஆனா யாராவது ஒருத்தன் ஒரு வேளை அல்லது ஒரு வயிற்று பசிக்கு எதையாவது போய் ஒரு திருடிட்டான்னா உடனே அவனை போட்டு இவன் இதை திருட்டான்னு. நீங்க ஒண்ணும் இல்லை மேடம், ஒரு 2 நாளா பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல இந்த கடலூர் மாவட்டத்துல ஏதோ ஒரு தம்பி ஒரு இருசக்கர வாகனம், ஒரு பைக் வாங்கியிருக்கிறார். KTMன்னு ஒரு பைக்கை வாங்கியிருக்கிறார். அந்த பைக் வந்து லட்சக்கணக்கான விலை ரூபாய் போல இருக்கு. இதை உடனே சமூக வலைதளங்கள்ல போட்டு இவனுக்கு இந்த பைக் தேவையா, இவன் சோத்துக்க வழி இல்லை, இவனை அவங்க அப்பா பேரண்ட்ஸ் தான் கெடுக்கிறாங்க, இவனுக்கெல்லாம் அந்த பைக் தேவையா, இதை வாங்கினா அவன் எவ்வளோ வேகம் போவான், கண்ட மெனிக்கு அவனை போட்டு மன உளைச்சலே ஆக்கி அந்த குடும்பத்தை எல்லாம் இழுத்து. என்ன காரணம்னா ஒரு காரணம் இல்லை, அந்த பைக்கை வாங்கினவன் நல்லா ஒரு சிகப்பு தோலா ஷைனிங்கா இருந்தா ஆள் அப்படி மாடர்னா இருந்தா எவனும் ஒரு பையன் கேள்வி கேட்டிருக்க மாட்டான், இவன்லாம் இந்த பைக் வாங்கலாமா அப்படின்னு ஒருத்தன் கூட கேட்டிருக்க மாட்டான். விஷயம் என்னன்னா அந்த பையன் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவன், பக்கத்துல இருந்த அம்மா அதை விட ரொம்ப வறுமையான நிலை. இவனுக்கு இது கண்ணு உறுத்து, எப்படா இவன் பைக் வாங்கலாம்? அப்போ இங்க ஒரு சமூக மதிப்பு இருக்குது இல்ல, இவன்லாம் இந்த பைக்ல போலாமா, இவன்லாம் இந்த இடத்துக்கு வரலாமா, நீலாம் இந்த பைக் ஓட்டத்துக்கு தகுதியா, உன் மூஞ்சிக்கெல்லாம் இது தகுதியா அப்படின்ற இருக்குதுல்ல. ஏன் அவங்களுக்கு அந்த தகுதியே இல்லையா? அவனெல்லாம் பைக்கை ஓட்டக்கூடாதா? என்ன பிரச்சனை உனக்கு? அவன் என்ன ஏதாவது அரசாங்கத்துல லோன் வாங்கி ஏமாத்திட்டானா, அல்லது அவன் வந்து பைக் வாங்குறதுக்கு எங்கேயா போய் திருடி எடுத்துன்னு வந்து வாங்கினானா? ஏடா கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சின்னு நாட்டை விட்டுட்டு தப்பிச்சு போறவனெல்லாம் விட்டுறீங்க, அவனை என்னைக்காவது நீங்க பேசியிருக்கிறீங்களா? அவனை என்னைக்காவது அந்த மாதிரி வசதியானவனை யாராவது நடுத்தர நிக்க வச்சு செருப்பால் அடிச்சிருக்கிறீங்களா? அரசாங்கத்தை ஏமாத்துறவன், அரசனுடைய பணத்தை ஏமாத்துறவன், அல்லது எத்தனையோ நம்ம பாக்குறோம், இந்த மோசடி அந்த மோசடி, சீட்டு கட்டினா நகையை எத்த பண்ணா எத்த போட்டான் 1க்கு 2 வட்டி கொடுக்குறேன்னா, இப்படிலாம் கம்பெனி நடத்தி 1000 கோடி திவால், ஆலயக்கான ஊரை விட்டு ஓட்டாலாம் நம்ம பாக்குறோம். இவனெல்லாம் ஒண்ணுமே செய்ய மாட்டேன்றீங்க. எவனோ ஒருத்தன் கேட்கறது இல்லை, அவர் பாட்டுக்கு தப்பிச்சு போயிடுவாரு. திருப்பி அப்புறம் வந்து கோர்ட்ல ஏதாவது ஒரு மனுவை போட்டு ஜாமீன்ல வெளியே வந்துருவார். திருப்பி இன்னொரு நிறுவனத்தை தொடங்கி அங்க போய் மோசடி பண்ணுவார். அப்போ இது எதுவுமே செய்யாம ஒருத்தன் அவன் நேர்மையா ஒரு வண்டி வாங்கினு ஏதோ ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு அந்த வண்டி வாங்குறான். அவங்க வீட்டுல ஏற்கனவே சம்பாதிச்சது இருந்த பணத்தை வச்சுதான் வாங்குறான். சரி, அது அவன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அவன் பிரச்சனை. அவன் வண்டி வாங்குறான், அதுக்கு டியூ கட்ட போறான், அது அவன் பிரச்சனை சார். இவனுங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப நாம இந்த 2 நாளை பார்த்தா அந்த குடும்பத்தினுடைய அந்த தம்பி வீடியோ வெளியிடுறாரு, அந்த அம்மா வெளியிடுறாங்க, ஏன் நாங்கெல்லாம் பைக்கை வாங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி. அப்ப இதுதான் மேடம் இன்னைக்கு சமுதாயத்தில் நடக்கிற விஷயங்கள் என்னன்னா, ஒரு எளிய மனிதர்கள் மீது போற போக்குல நீங்க என்ன வேணா சொல்லை வீசிட்டு போகலாம், கல்லை வீசிட்டு போகலாம், எதை வேணா பண்ணலாம், யார் கேட்க போறான்? ஆனால் நீங்க ஒரு கார்ல போறவன் அல்லது அதுக்கு மேல போறவன் அவனை என்னைக்காவது நம்ம கேள்வி கேட்கிறோமா?
அவனை என்னைக்காவது நம்ம தவறு, இவன் பண்ற தவறுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோமா? அந்த மாதிரி தான். அதனால இந்த அரசு ஊழியர்கள் லட்ச லட்சமா பணம் வாங்குவாங்க, அவன் தான் இந்த வேலையை செய்வான். லஞ்சம் வாங்குறது, திட்டுத்தனம் பண்றது, அவனுடைய சொந்தக்காரன் ஃபேமிலி, அதாவது மாமியார் வீடு அம்மா வீடு இவங்க பேரெல்லாம் சொத்து வாங்கி குவிக்கிறது, அப்புறம் இன்கம் டேக்ஸ் ஒழுங்கா கட்டாம ஏமாத்துறது, எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்றது இவங்க தான். எளிய மனிதர்கள் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, பயப்படுவாங்க. ஐயோ நம்ம ஏதாவது நடந்ததுன்னா போலீஸ் வந்துடும், சட்டம் இப்படி பண்ணுவான், பயப்பட மாட்டான். ஆனா இவன் போடா பார்த்துக்கலாம், சட்டமாவது கிட்டமாவது போட்டு அதுக்கு ஒரு சொல்லுவாங்கல்ல, சட்டம்னு ஒன்று இருந்தால் அதில் ஒரு ஓட்டை இல்லாமையே போயிடும், தப்பிச்சிக்கலாம். அந்த வேலைகள் இவங்களுக்கு தெரியும். அதனாலதான் இவ்வளவு துணிச்சலா. அதனால இதெல்லாம் ஒரே தீர்வு, ஒரு நேர்மையான அரசாங்கம் இந்த மாதிரி செய்யறவங்களை வந்து பணியிடை நீக்கம் செய்யக்கூடாது. நிறைய இடத்துல பார்ப்போம் பணியிடை நீக்கம். பணியிடை நீக்கம்லாம் எதுக்கு பண்றீங்க? ஆளா இல்லை இங்கதான் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாம நேரா வீட்டுக்கு அனுப்பி விட்டுடணும். அடுத்த நொடி தவறு செய்தால் அரசு பணியிலிருந்து ஒருத்தரை தூக்கணும். அப்பதான் இவங்களுக்கெல்லாம் பயம் வரும். ஏன்னா நீங்க ஒரு சாதாரண 10ஆம் வகுப்பு படித்த ஒரு அரசு பணிக்கு ஒரு அலுவலகத்துல தூய்மை பணி செய்யற ஒரு வேலை பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த வேலைக்கு 2 டிகிரி BA MA படிச்சவன், BSc MSc படிச்சவன், இன்ஜினியரிங் படிச்சவன் இன்னைக்கு அப்ளை பண்றான். அவ்வளவு பேர் வந்து இன்னைக்கு வேலை இல்லாம இருக்கு. நான் இப்போ சமீபத்துல கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன், இந்த திருப்பத்தூர் பக்கத்துல ஒரு ஏதோ ஷூ தோல் கம்பெனி, ஷூ கம்பெனில வெறும் 52 பணியிடங்களுக்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் பெண்களும் குவிஞ்சிருக்கிறாங்க. சாதாரண ஒரு ஷூ கம்பெனியில 52 இடம் பணியிடம் வேலை, அதுக்கு ஆயிரக்கணக்கானவர்கள் அதுக்கு முன்னாடி திரண்டு ஒரே பரபரப்பை உருவாக்கி இருக்கிறான். அப்போ இந்த அரசு பணி கூட கிடைக்காம தானே அவன் இப்படி திண்டாடி நிற்கிறான். எவ்வளவு இளைஞர்கள் படிச்சுட்டு பிஇ படிச்சவன், எம்ஏ படிச்சவன், எம்எஸ்சி படிச்சவன், ஒரு சாதாரண ஒரு 10வது 12வது படிச்சவங்களுக்கு என்ன வேலையோ அதுக்கு தயாரா இருக்கிறான். ஓஏ வேலை கொடுத்தா கூட பரவாயில்ல, எனக்கு ஒரு வேலை கொடுங்கன்னு தயாரா இருக்கிறான். அப்ப நீங்க ஒரு இடத்துல வந்துட்டு லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கின்னு அது பத்தல அப்படின்னு சொல்லி லஞ்சம் வாங்குறீங்க.
நீங்கள் அளித்த விவரங்களுக்கு நன்றி சார்.
நன்றிங்க மேடம்.
நன்றி மக்களே.